நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கிராமம் பார்த்தீங்கன்னா, நுரை ததும்ப ததும்ப இருந்தால் தான் அது நல்ல பாலுங்களா?
ஜல்லாடை வச்சு ஊற்றிட்டோம்னா ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தூசி இருந்தால் கூட இதில் நின்றுக்குங்க.
ஆ
கொஞ்சம் நல்லா மடியில் சுத்தமாக கழுவிங்க.
ஆ
தூசி கீசி ஏதாச்சும் விழுந்துச்சுன்னா கூட இந்த ஜல்லாடை வச்சு தான் ஊற்றுவோங்க.
ஆ ஆ
நாங்கள் மனசார நாங்களும் ஒரு விவசாயி தாங்க.
ஆ
மனசார நாங்கள் வந்து நல்லா கழுவி நல்ல விதமாக தான் கறப்போங்க. ஒரு தூசி அதான் நம்ம சாப்பிட்ற பொருளுங்க, உணவுக்காக போகுதுங்க. அது வந்து நல்ல முறையில் தான் நாங்கள் கொடுப்போங்க. மற்றவங்க போய் நம்ம என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கிறதெல்லாம் தெரியாது. நம்ம அது வந்து மனசாட்சிக்கு உண்மையாக நான் நடந்து எங்களுக்கு வருமானம் இல்லாட்டியும் பரவாயில்லைங்க.
புதுக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இந்த கிராமத்தில் வந்து விவசாயிகள் வந்துட்டு என்னென்ன மாதிரியான தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு மீனவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மாட்டுப்பண்ணை வச்சிருக்காரு. அவர் இந்த மாட்டுப்பண்ணையை எப்படி பராமரிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டுருங்க சார். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா. வணக்கண்ணா. வணக்கம். நல்லா இருக்கேங்கண்ணா.
சார் உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நம்ம பேர் கனகராஜுங்க.
ஆ,
இரும்புற பஞ்சாயத்துங்க. இப்போ புதுக்காடுங்கிற கிராமங்க. இங்கே தான் வச்சுட்டு வரோங்க. இப்போ மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் மாடுக்கு இருக்குதுங்க. எல்லா தோட்டத்துலேயும் இங்கே ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னா மாடு கன்று, அதாவது பண்டங்கன்று இருக்காத இடமே இருக்காதுங்க. ஆடு மாடு கோழி நாய் பூனை எல்லாமே இருக்குங்க. எல்லாமே இருந்தால் தான் ஒரு தோட்டத்துக்கு அழகாக இருக்குங்க. இப்போ காலையில் சாயந்தரம் பால் கறக்கணுங்க. மத்தியானமெல்லாம் கரெக்டான அந்த டைமுக்கு அதுக்கு தீனி கொடுக்கணுங்க.
மாடுகளை பார்த்துடலாங்களா?
ஆ மாடுங்க பார்த்துடலாங்க.
ஓகே. எத்தனை மாடுகள் இப்போ இருக்குங்க?
பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு ரூபடி இருக்குதுங்க.
இருக்கு. ஏழு உருப்படி.
ஏழு ரூபடி இருக்குதுங்க. ஒரு இன்னொரு மாடு அங்கே காட்டுக்குள்ளே கட்டியிருக்குதுங்க.
ஓகே.
அது வந்து சேல்ஸுக்கு வந்ததுங்க.
இது நீங்கள் செட்டு நீங்கள் ஓப்பன் ஷெட்டாகவே வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. மாட்டுக்கு வெயில் அடிக்கும் இல்லைங்க. வெயில் அடிக்கும்போது அப்புறம் பாதுகாப்புக்காக வேணும் இல்லைங்க.
ஆ
நல்லா இந்த மாடுகளெல்லாம் போயிட்டுங்க தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டுங்க கொண்டு போய் தீவனமெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் காட்டி இன்னும் பால் கறக்கணுங்க.
ம்
அதுதான் எங்களுக்கு வேலைங்க. இன்னும் பால் கறந்து எல்லா மாடுகளுக்கு புல்லெல்லாம் அரைச்சி வைப்போங்க. மசால் புல் இருக்குதுங்க. தோட்டத்தில் புல்லு அறுத்து வச்சுருப்போம் அப்படிங்க. நம்ம ஆள்காரர் அங்கே இருக்கா அப்படிங்க. புல்லு அறுத்து வச்சுருங்க. புல்லு நம்ம சோளத்தட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வருங்க. நமக்கு மக்காச்சோளத்தட்டு இதுக்கெல்லாம் வருங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் அரைச்சி நம்ம தீவனம் அந்த கூடையில் எடுத்து வைக்கணுங்க. பா மாடு இதெல்லாம் பால் கறக்கணும்.
ம்
இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா எப்படி இருந்தாலுமே காலையில் ஒரு அஞ்சு லிட்டரு கறக்குங்க. சாயந்தரம் ஒரு நாலு லிட்ரு இப்படி ஒரு ஒம்பது லிட்ரு இப்படி பால் வருங்க. ஒரு மாட்டுக்கு இப்படி தான் வருங்க. அதே கொஞ்சம் அந்த அந்த மாடுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா கன்றுக்குட்டி இளங்கன்றுக்குட்டி போட்ட மாடுக்கு பார்த்துட்டிங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு எட்டு காலையில் ஒரு ஏழு லிட்ரு, சாயந்தரம் ஒரு ஆறு லிட்ரு இப்படி வருங்க. காலையில் கொஞ்சம் பால் ஜாஸ்தி வருங்க. சாயந்தரம் ஆகும்போது கொஞ்சம் கம்மியாக வருங்க. பால் கம்மியாக வருங்க. மாட்டில் எல்லாம் எல்லா மாடும் எல்லா இதுக்கும் அப்படித்தான். இது இந்த மா இந்த மாடெல்லாம் எப்படி இருந்தாலும் காலையிலேயே பத்து லிட்டரு கறக்குங்க.
ம்
இந்த மாடுங்க கன்றுக்குட்டி போட்ட புதுசு இல்லைங்க.
ம்
இப்போ கன்றுக்குட்டி பெருசாயிருச்சுங்க. கன்றுக்குட்டி போட்டு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆ
இந்த மாடெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு மூணு மாதம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து லிட்டரு, சாயந்தரம் ஒரு எட்டு லிட்டரு, பதினெட்டு லிட்டரு பால் கறக்குங்க. இருபது லிட்டரு இப்படி பால் கறக்குங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த விற்கும் போது ஒரு எழுபதாயிரரூவா எண்பதாயிரரூவா சென மாட்டில் வாங்கிட்டு வந்ததுங்க. வாங்கிட்டு வந்து இதில் நம்மக்கிட்ட ரெண்டு மூணு வருஷமாக இருக்குதுங்க. இதுலேருந்து கன்றுக்குட்டி வரும். இந்த மாடு போட்ட கன்றுக்குட்டி இது வரும். அந்த மாடுங்க வரும்.
ம்
இந்த மா இந்த கன்றுக்குட்டி தாங்க இந்த மாடு போட்டதுங்க. சரிதுங்க.
இதெல்லாம் போய் மாடு டைம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா எல்லாம் பிடிச்சி போய் தீவனம் கட்டி பால் கறக்கணும்.
ஆ.
பால் கறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிட்டாவே இந்த ஈகள் கொசுக்கள் எல்லாம் வந்துடுங்க. அப்புறம் மாடு பால் கறக்கும் போது கால் ஆடிட்டே இருக்குமுங்க. அதனால கொஞ்சம் டைம் ஆகிறதுக்கு முன்னாடியே பால் கறந்துடணுங்க. பால் கறந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, கொஞ்சம் கால் ஆட்டாதுங்க. அதுக்கப்புறம் மே தீனி வைக்கிறதுக்கு அதனோட டைம் ஆகிக்குங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த காலையில் சாயந்தரம் மட்டும்தான் பால் கறக்கிறதுக்கு மாடு நிற்குங்க. மத்தியான டைம்லலாம் பால் கறக்கிறதுக்கு நிற்காதுங்க. இந்த சந்தையிலலாம் பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நம்மளை இந்த மடி வந்து பெருசாக பெருசாக தெரியணுங்கிறதுக்காகங்க ரெண்டு நாள் பால் கறக்க மாட்டாங்க. பால் கறக்காமல் மடி வந்து இவ்வளோ வீக்கமாக தெரியுங்க. அப்போ வந்து ஒருத்தர் வளர்த்துறவங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு வராங்கன்னா மடி வந்து பெருசாக தெரியுங்க. இது பதினஞ்சு லிட்டர் கறக்குது, பத்து லிட்டர் கறக்கிற மாடு பதினஞ்சு லிட்டர் கறக்குது, இருபது லிட்டர் கறக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லித்தான் வாங்கிட்டு வராங்க. இந்த காலத்தில் வியாபாரிங்க சம்பாதிக்கிறதுக்காக அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. கண்ணுக்குட்டி இலசலையே கண்ணுக்குட்டி விற்று போட்டு மாடு பால் கறந்து ஊற்றுறாங்க. நம்மளதெல்லாம் கண்ணுக்குட்டியெல்லாம் அங்கே கட்டியிருக்குதுங்க.
கன்றுக்குட்டி எவ்வளோ இருக்குங்க சார்?
கண்ணுக்குட்டி ஒரு நாலு கண்ணுக்குட்டி இருக்குதுங்க.
நாலு கன்றுக்குட்டி.
ஆமாங்க.
ஓ, இவங்களும் வேலைக்கு இருக்காங்களாங்க சார்?
ஆமாங்க
கயிறு கட்டுறதுக்குன்னு ஒரு இது இருக்குது இல்லைங்களா சார்?
ஆமாங்க சார். இப்படி வச்சுங்க, இப்படி போட்டுங்க.
ஆ
இப்படி போட்டோம்னா போட்டோம்னா விஸ்குன்னு ஏதாச்சுன்னா மாடுக்கு வந்து இப்படி ஒரு அஞ்சு போட்டு இப்படி இப்படி எடுத்துடலாங்க.
ஆ ம் ஆ ஈஸியாக எடுத்துடலாம்.
இப்படி எடுத்துடலாங்க, இப்படி எடுத்துடலாங்க, இப்படி எடுத்துடலாங்க.
ஆ ஈஸி.
மாடு எல்லாருமே நல்லா தெரிஞ்சவங்களாம் மாடு இப்படி தான் கட்டுவாங்க
ஆ இது என்னென்ன வச்சுருக்கீங்க சார்?
சார். அதாங்க எஸ்கேஎம்என் தீவனங்க, கோதுமை மாவுங்க, அந்த கஞ்சி மாதிரி வைப்பாங்க சார்.
ஆ ம் ஆ இதுதான் வைக்கிறீங்க.
கஞ்சி மாதிரி வைப்பாங்க. மாவு அரைச்சிட்டு வந்து கஞ்சி மாதிரி வச்சு பண்ணி போட்டால் தான் எல்லாம் அதுக்கு உண்டானது வச்சா தான் சார் பால் கறக்குங்க.
ஆ ம் ஓ, இப்போ நீங்கள் கறப்பீங்களாங்க சார்?
ஆ கறப்பாங்க. கொஞ்சம் அந்த மாடு சொ சொரவு வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க.
ஆ, அஞ்சு நிமிஷம் ஆயிருங்களா?
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க
மிரளுது இது. இப்போ என்ன என்ன நீங்கள் விளக்கெண்ணெய் தான் போடுறீங்களாங்க சார்?
சார். விளக்கெண்ணைங்க. பால் வந்து நல்லா வர்றதுக்குங்க.
ஆ
அந்த மாடோட காம்புக்கு வந்துட்டு வலியாகாமல் இருக்கிறதுக்குங்க.
ஆ அது விளக்கெண்ணெய் தான் கரெக்டு.
அதுக்காக விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோங்க.
ஓ
அதுக்கு உண்டான சொரவு வருங்க.
ம் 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 விளக்கெண்ணெய் தடவுறது அதுக்கு தான் இல்லைங்களா?
விளக்கெண்ணெய் வந்தீங்கன்னா மாடு அந்த காம்புக்கு மடிக்கெல்லாம் வலிக்காதுங்க.
ஆ ம்
நல்லா பால் நல்லா வருங்க. அது போடாமல் இருந்துச்சுன்னா மாடு வந்து வலியாச்சுன்னா கால் உதைக்குங்க மாடு.
ஆ ஆ ஓ, அதுக்கு தான்.
ஆமாம்.
நுர ததும்ப ததும்ப இருந்தால் தான் அது நல்ல பாலுங்களா?
ஆமாங்க சார்.
அப்படி ஒன்று இருக்குங்களா சார் உண்மையாகவே?
இல்லைங்க, நல்ல பாலுங்க இல்லைங்க. பால் கறக்கும் போது எப்போவுமே அந்த பால் இருக்கிற அந்த வெண்ணெய் சக்தியெல்லாம் வந்து கொஞ்சம் நிறையா இருக்குங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு அந்த சிட்டிக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ் பாலெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ ஆ கிடைக்காதுங்களா?
கண்டிப்பாக கிடைக்காதுங்க
ஆ இப்போ இது எவ்வளோ லிட்டரு பால் கறக்குங்க சார் இந்த மாடு?
சார். இந்த இது வந்து ஆறு லிட்டருங்க. இந்த ஃபுல்லாக ஆச்சுன்னா ஆச்சுன்னா ஆறு லிட்டருங்க.
ஆ
இது கொஞ்சம் முக்கால் வருங்க.
ஆ இதில் ஒரு முக்கால் வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களுக்கு தெரியும் அது முடிஞ்ச உடனே இல்லைங்களா?
ரெண்டே செகண்ட் அவ்வளோ முடிஞ்சது.
ஆ முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
இந்த மாதிரி ஜல்லாடை வச்சு ஊற்றிட்டோம்னா ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தூசி இருந்தால் கூட இதில் நின்றுக்குங்க.
ஆ ஓ சரி.
ஜல்லாடை வச்சு இப்படி ஊற்றிடுறோம். கொஞ்சம் நல்லா மடியில் சுத்தமாக கழுவிங்க கறக்குறதுங்க.
ஆ ஆ ஆ
அப்படி ஏதாச்சும் மா மாட்டுலேருந்து ஒரு சின்ன தூசி கீசி ஏதாச்சும் விழுந்துச்சுன்னா கூட இந்த ஜல்லாடை வச்சு தான் ஊற்றுவோங்க நாங்கள்.
ஆ ஆ
ஊற்றும் போது அதில் ஏதாச்சும் இருந்தாலும் நின்றுக்குங்க.
ஆ
நாங்கள் மனசார நாங்களும் ஒரு விவசாயி தாங்க.
ஆ
மனசார நாங்கள் வந்து நல்லா கழுவி நல்ல விதமாக தான் கறப்போங்க. ஒரு தூசி அதான் நம்ம சாப்பிட்ற பொருளுங்க, உணவுக்காக போகுதுங்க. அது வந்து நல்ல முறையில் தான் நாங்கள் கொடுப்போங்க. மற்றவங்க போய் நம்ம என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கிறதெல்லாம் தெரியாது. நம்ம அது வந்து மனசாட்சிக்கு உண்மையாக நான் நடந்து எங்களுக்கு வருமானம் இல்லாட்டியும் பரவாயில்லைங்க.
ஓ
இந்த மாடுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சீமை மாடு அப்படிம்பாங்க. சீமை மாடு வந்துட்டு வெளியில் ஓட்டிகிட்டு போக முடியாதுங்க, வெயிலுக்கு தாங்காது, கொஞ்சம் நடக்காதுங்க. இது வந்து சீமை மாடுங்க. அதே நம்ம நாட்டு மாடுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் மேய்க்கிறதுக்கு போனால் சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சிட்டு வருங்க. இது அது வந்து நாட்டு மாடு வெயிலுக்கெல்லாம் தாங்கு. இது வந்து சீமை மாடுங்க, பால் கறக்கிறதுக்காக உண்டானது மாடுங்க. இதுக்கு எப்படி இருந்தாலும் தோட்டத்துக்கு எல்லா தோட்டத்துலையும் போய் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மாடு இருக்குங்க, நாலு கன்றுக்குட்டி இருக்குங்க. அதுக்கு உண்டான தீனி வச்சுருப்பாங்க, தட்டு வச்சுருப்பாங்க. பொம்பளைங்களுக்கு வந்துட்டு மாடு காலையில் எந்திரிச்சாவே மாடு மூஞ்சியில் தான் முழிப்பாங்க.
ம்
அவங்களுக்கு அப்படி பழகிருச்சுங்க. பசு மாட்டோட மூஞ்சியில் தான் முழிப்பாங்க.
ஏழு மாட்டில் ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க?
சார் ஏழு மாடுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பால் வரும் சார்.
அப்போது ரெண்டாயிரம் ரூபாக்குன்னா எத்தனை லிட்டரு?
ரெண்டாயிரம் ரூபாய்க்குனா ஏழு மாடும் பால் கறக்கிறது இல்லைங்க சார்.
ஆ ஆ ஆ
ஏழு மாடும் கறக்கிறது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழுல ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு பால் கறக்குதுங்க.
நாலு டு அஞ்சு மாடு பா எவ்வளோ லிட்டரு கறக்குதுங்க?
அஞ்சு மாடு தான் இப்போ ஒரு மா அஞ்சு மாடு பால் கறக்குது.
ஆ
ஒரு மாடு வந்துட்டு காலையில் ஒரு நேரம் மட்டும் கறக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காலையில் ஒரு நேரம் மட்டுங்க. ஏன்னா அது கொஞ்சம் நாலஞ்சு மாதம் சனி ஆயிடுச்சுங்க. அது வந்து ஒரு ஒரு மணி நேரம் காலையில் மட்டும் கறந்துக்கிறதுங்க.
ஆ ஓ
மறுபடியும் அடுத்த நாள் காலையில் தான் கறப்போம். பாக்கி இதுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நேரம் கறக்கணுங்க.
ஓ ஓ அப்போ எவ்வளோ லிட்டர் பால் வருதுங்க சார்?
ரெண்டு நேரம் கறக்கணும்.
சார் இப்போ பால் வருங்க. இப்போ இருபத்தஞ்சி லிட்டரு முப்பது லிட்டரு அந்த ரேஞ்சு வருங்க சார்.
முப்பது லிட்டர். எங்கே நீங்கள் பால் ஊற்றுறீங்க சார்?
வந்து அரோமா கம்பெனின்னு சொல்லிட்டு இங்கே வண்டி வந்து இங்கே நம்மளுக்கு எடுத்துக்கோங்க.
ஓ, ப்ரைவேட் சொசைட்டியான அரோமா சொசைட்டிக்கு நீங்கள் ஊற்றுறீங்க.
ஆமாங்க. இப்போ கொஞ்சம் மாடு கம்மியாயிருச்சுங்க.
ஆ.
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாடு வந்து பன்னெண்டு ரூபாய் பதிமூணு ரூபாய் இருக்குங்க.
ம்.
ஒரு கேன் வந்து நாற்பத்தி அஞ்சு லிட்டருங்க. அந்த நாற்பத்தஞ்சு லிட்டரு ஃபுல் ஆயிருங்க.
ம். ம்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதில் பாதி தான் ஆகுதுங்க.
எவ்வளோ ரூபா சார் உங்களுக்கு ஒரு லிட்டர் கொடுக்குறாங்களா?
அதை வந்துட்டு ஒரு நாளைக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாயும் வருங்க, நாற்பது ரூபாயும் வருதுங்க, முப்பத்தி எட்டு ரூபாயும் வருங்க.
ம். இது ஒரு லாபகரமாக இருக்குங்களா ப்ரைவேட் சொசைட்டியில் கொடுக்குறது?
ப்ரைவேட் சோசியல் கொடுக்குறது எங்கே கொடுத்தாலும் ரேட்டு ஒன்றும் சேமு தாங்க, எந்த மாற்றமும் இல்லைங்க.
ம். ம். அதில் எந்த மாற்றம் இல்லை. ஓ, சரி.
எல்லாம் உங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா இப்படி இருந்து ஒரு ரெண்டு ரூபா முன்ன பின்ன விற்கிங்க.
ம். ம்.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கி, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கி, இந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா டிஃப்ரெண்ட் வருங்க.
ஆ. ஆ. ஆ.
முன்னாடி பின்னாடி இருக்குங்க, முன்ன பின் விலை இருக்குது.
ஆ. ஓகே. மாதம் இதில் எவ்வளோ வருமானம் வரைக்கும் நீங்கள் எடுக்க முடியும் சார்?
ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கனாலுமே ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா பக்கம் இருக்குங்க.
ஆ. இருக்குங்க ஒரு மாட்டுக்கு.
ஆமாம், ஒரு மாட்டுக்கு ஐநூறுரூவா ரேஞ்சில் இருக்குங்க.
ஆ. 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 ஆ.
அதாவது கன்றுக்குட்டி போட்ட இந்த இலை மாட்டில் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஒவ்வொரு லிட்டரு அப்படியே அரை லிட்டரு அப்படியே பால் கம்மியாயிட்டு வருங்க.
ம். ம். அந்த மாதிரி குறைஞ்சிட்டு வரும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
ஆ. மாடுகளுக்கு இங்கே இந்த ஏரியாக்களில் என்னென்ன நோய்கள் வருதுங்க?
சார். இப்போதைக்கு கொஞ்சம் எல்லாம் இல்லைங்க. நாங்கள் அந்த ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அந்த டாக்டரெல்லாம் வந்து தடுப்பூசியெல்லாம் போட்டு விட்டுறாங்க சார்.
ஆ. ஆ.
மற்றது நாங்கள் அந்த நில்வா மருந்து அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டு மூணு மருந்தெல்லாம் இருக்குதுங்க. அந்த மருந்துகள்லாம் வந்து அந்தந்த டைமில் நாங்கள் கொடுத்துருவோங்க, மாட்டுகளுக்கு கொடுத்துருவோங்க.
ஆ. ம். ம்.
அது முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு வந்து அந்த கால்ரா நோய் அப்படிங்கிற மாதிரி இந்த வாய் சப்பை கால் சப்பை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வருங்க.
சொல்லுங்கள் சார். ஆ. ஆ.
அந்த மாதிரி நோயெல்லாம் வருங்க.
ம்.
இப்போல்லாம் அது ஒன்றும் இப்போ நம்ம தடுப்பூசி போடுறதுனால அந்த மாதிரி ஒரு தொந்தரவெல்லாம் இல்லைங்க சார்.
ம். இல்லைங்க சார், எதுவுமே இல்லை, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குது.
இல்லைங்க இல்லைங்க, பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு.
ஓ. ஆ.
காலையிலான இந்த மாதிரி சாணியெல்லாம் அள்ளி போட்டு இந்த கட்டுத்தரையெல்லாம் பார்த்தீங்க, மாட்டு கட்டுத்தரையெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோடுங்க.
ஆ.
சுத்தமாக வைக்கல அப்படின்னா இந்த உனியெல்லாம் போயிருங்க, மாடு இட தேராதுங்க.
ஆ.
மாடு இட தேராதுங்க.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா அந்த காலில் அந்த கெடை புண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
அந்த ரெண்டு பக்கம் இப்படி படுக்கிற இடத்துல எல்லாம் புண்ணு வந்துருங்க.
ஆ, எங்கேங்க சார்?
இந்த இடத்துல எல்லாம் புண்ணு வந்துருங்க.
ஓ.
அந்த இடத்துல எல்லாம் மடிக்கிட்டு அந்த தொடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொடை இருக்கிற இடத்துல எல்லாம் மாட்டுக்கு புண்ணு வந்துருங்க.
ஆ. ஆ.
படுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா புண்ணு வந்துருங்க. அதனால இந்த இடத்த வந்து நான் சுத்தமாக வச்சுக்கணுங்க.
ம். ம். ம்.
மாடு இருக்கிற இடத்துக்கு இந்த சாணியெல்லாம் போடுச்சுன்னா இந்த மாடுகளை இப்போ மாற்றி கட்டணுங்க.
ம்.
ரெண்டு டைம் மூணு டைம் ஒரு நாளைக்கு மாடு வந்து இருக்கிற இடத்துல விட மாற்றி கட்டணுங்க. மாற்றி கட்டிடணுங்க.
ஆ.
மாற்றி கட்டினா தான் இந்த இந்த இடத்துல மாற்றி கட்டிட்டுங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிடணுங்க. இந்த சாணியெல்லாம் அள்ளி போட்டுங்க. ஒரு ஒரு குப்பை ஒரு மாடு சாணியெல்லாம் அங்கே தான் இருக்குதுங்க. அது வந்து தோட்டத்துக்கு எருவாயிக்குங்க.
நம்ம தோட்டமே இருக்குங்களா சார்?
நம்ம தோட்டத்துக்கே எருவாய்க்குங்க. நாங்கள் விற்க விட மாட்டோங்க
ஆ. என்ன பயிரிட்டுருக்கீங்க சார் நீங்கள்?
சார்.
வாழைங்க.
வாழை இந்த மாதிரி தட்டை செடி இந்த மாதிரி தென்னை மரம் இருக்குதுங்க.
ஆ. ஆ. ஆ.
இதுகளுக்கெல்லாம் போட்டுக்கிறதாங்க.
எரு எவ்வளோ வருதுங்க சார் ஒரு ஒரு மாதத்துக்கு?
ஒரு மாதத்துக்கு வந்து பார்க்கும்போது ரெண்டு டிராக்டர் மூணு டிராக்டர் இப்படி வருங்க.
வருங்க.
மாடு ஜாஸ்தியாக இருந்தால் வருங்க.
வரும்.
ஆமாங்க.
நீங்கள் வெளியில் கொடுக்குறது இல்லைங்க இல்லைங்களா?
வெளியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. வெளியே வந்து வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர், காசு கூட கொடுத்து வச்சுருப்பாங்க.
உங்களுக்கே பத்தாது. ஆ. ஆ.
நம்ம தோட்டம் இருக்கிறவங்க விற்க மாட்டாங்க.
ஆ.
தோட்டம் இல்லாதவங்க தோட்டம் இந்த ஒரு ஏக்கரா அரை ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இந்த ஊருக்குள்ள கூட ஒவ்வொரு வீட்டில் கூட ரெண்டு மாடு வச்சுருப்பாங்க.
ஆ. ம்.
வயசான அம்மாலாம் வச்சுருப்பாங்க. அவங்களும் விற்றுருவாங்க.
ஓ, வேறு வழி இல்லை.
விற்று தான் ஆகணுங்க, வேலை வழிங்க
மாடுகளுக்கு வந்து சினை ஊசி வந்து நீங்கள் எப்படிங்க காளை ஏதாவது வச்சுருக்கீங்களா இல்லை?
சார். இப்போ இந்த மாடுகளுக்கெல்லாம் ஒரு காலை மேய்க்க முடியாதனால காலையிலையும் டாக்டர்களுக்கு சொல்லி அனுப்புவாங்க.
ஆ.
அவங்க சாயந்தரம் சொல்லிட்டுனா காலையில் நேரத்தில் வந்து மாடு வெ வெறும் வயிறாக இருக்கும்போது ஒரு ரெண்டு ஊசி போட்டுருவாருங்க.
ம்.
ஊசி தான் இப்போ ஊசி போட்டால் அப்புறம் கன்றுக்குட்டி அதே மாதிரி வந்துடுதுங்க.
ம். எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த இப்போதைக்கு அந்த மாதிரி காலகட்டம் ஆயிடுச்சு.
ஆ.
அந்த மாதிரி அந்த காலத்துல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காளை தான் காளை வச்சுருக்கவங்க ஒரு பத்து தோட்டத்துக்கு ஒரு தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா காளை வச்சுருப்பாங்க மாட்டுக்கு.
ஆ. ம்.
அந்த மாட்டுக்கு சேர்த்திட்டு போகணுங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த காலத்துலலாம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஐம்பது ரூபா கொடுக்கணுங்க, நூறுரூவா கொடுக்கணுங்க.
ம். ம்.
ஒரு டைம் காளை சேர்த்துட்டு வந்தால் கொடுக்கணுங்க.
ம். ம்.
அவங்க வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் பெரிய தோட்டத்துலலாம் வத்திங்க வச்சுருப்பாங்க.
ஆ ஆ எதுவும் இல்லை இல்லைங்களா?
இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. இப்போல்லாம் அப்படி இல்லைங்க.
இப்போ நீங்கள் தீவன முறைகள் வந்து பசுந்தீவனம் எவ்வளோ கொடுப்பீங்க, அடர் தீவனங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
பசுந்தீவனம் இந்த இந்த புல்லு வந்து இந்த லோக்கலில் இந்த வாழைக்காட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா புல்லு இருக்குங்க. அம்மா அப்பா ஒரு தோட்டத்துக்காரர் இருக்கிறாருங்க, நம்ம வேலைக்காரர் ஒருத்தர் இருக்கிறாருங்க.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் போய் எல்லாம் அறுத்துட்டு வருவாங்க.
ம். இது என்ன தீவனங்க சார்?
பொன்னாங்கண்ணி பூடும்பாங்க. இது போட்டால் தான் மாடுக்கு நல்லா தெரிஞ்சுங்க.
ஆ. இது வந்து எப்படிங்க சார், மாடு நல்லா சாப்பிட்டுக்குங்களா?
ஆ இது நல்லா சாப்பிடுங்க.
ம். இது இங்கே நிறைய கிடைக்குங்களா சார்?
இது தோட்டம் தோட்டமாக போனால் கிடைக்குங்க.
ஆ, எடுத்துகிட்டு வந்தால் இது பண்ணணும்.
ஆமாங்க சார்.
நம்மளதில் எப்படிங்க சார் பணிக்கு ஆட்களும் நீங்கள் வச்சுருக்கீங்களா, நியமிச்சிருக்கீங்க?
ஆ ஒருத்தர் இருக்கிறாருங்க சார்.
ஆ.
அவங்க வந்து அவர் மாட்டுக்குன்னே அவருக்கு தனியாகவே ஆளுக்கு மாடுக்குன்னு போட்டாச்சுங்க.
ஆ.
அவர் இப்போ அது பாரு நம்மளும் சப்போர்ட் பண்ணணும், ஒரு ஆளெல்லாம் முடியாதுங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடுக்கு அந்தந்த டைமுக்கு அதாவது போடணுங்க.
ம்.
போட்டோம்னா தான் அது பால் கறக்கு, நம்ம அது கேட்காதுங்க.
ஆ, சொன்ன மாதிரி அது கேட்காது இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த புல் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்களா சார்?
எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்க.
ஆ.
எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்க. ஒரு சில இடத்துல தான் கிடைக்குங்க.
இது எப்படி சார் பார்த்து அம்மாங்க தான் பறிச்சுட்டு வராங்களா எப்படிங்க?
ஆமாங்க, அம்மா அவங்க தான் படிச்சுவாங்க. நானும் வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இல்லைன்னா நானும் போயிடுவேன், கூட போயிடுவேங்க.
ஆ. ஆ.
போய் பைக்கில் வச்சு எடுத்துகிட்டு வருவேங்க. அப்புறம் அது போக இந்த மக்காச்சோள தட்டு வந்து வண்டியில் வருங்க.
ஆ.
அது நாங்களும் போட்டுக்குவோங்க.
ஆ.
ஒரு சில சமயத்தில் நாங்களும் அதை போட்டுக்குவோம். அந்த புல்லு வந்து சேம் புல்லு அப்படிம்பாங்க.
ஆ.
அந்த புல்லு வந்து போட்டு அறுத்து வச்சுக்குவோங்க.
ஆ. ம்.
தட்டு அந்த சோளத்தட்டுக்கெல்லாம் வச்சு இப்போ ஒரு மார்கழி மாதம் இப்படி வந்து விதைச்சி விட்ருவாங்க.
ஆ. ம்.
மாசி மாதம் அந்த மாதிரி பங்குனி மாதம் வந்து வெயில் காலத்துக்கு அறுத்து வெத்து தட்டு போர் போட்டு வச்சுக்குவாங்க.
ஓ, அந்த மாதிரி தான் நீங்கள் கொடுத்தீங்க. அது எவ்வளோ அளவு கொடுக்கணும்னு ஏதாவது இருக்குங்களா சார்?
ஆமாங்க. அது எவ்வளோன்னா அது நம்ம அந்த வயிறு வயிறு நம்ம வரைக்கும் ஒரு நாலு தடவை மூணு தடவை கொடுக்கணுங்க.
ம்.
ஆமாங்க சார், கொடுக்கணும்.
கொடுக்கலாம் தாராளம். அது போக நீங்கள் பால் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கு அது தரம் எஸ்என்எஃப் ஃபேட் அதை அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கணும்?
ஆமாங்க சார். அதாங்க அந்த எஸ்கேஎம் தீவனங்கன்னு சொல்லிட்டு ஒரு தீவனம் இருக்குதுங்க.
ஆ. ஆ.
புண்ணாக்கு, அப்புறம் அந்த கோதுமை தவிடுங்க.
ஆ. ஆ.
இது போட்டுச்சுன்னா கொஞ்சம் பால் டிகிரி வருங்க. மாடு பார்த்தீங்கன்னா இளைக்காமல் இருக்குங்க. அப்படியே தவிடு வந்து விலை கம்மியாக அந்த வந்து சோளத்தவிடு நெல்லந்தவிடுகள்லாம் இருக்குங்க.
ம். ம். ஆ. ஆ.
அதுக்கெல்லாம் வந்து போட்டாங்கன்னா ஃபேட்டு கம்மியாக தான் வருங்க.
ஆ. ஓ, கம்மியாக வரும்.
ரேட்டு கம்மியாக வருங்க. கம்மியாக வரும்.
உண்ணி பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்களா சார் நம்ம மாடுகளுக்கும்?
இப்போ உனி பிரச்சனைகள்லாம் நாங்கள் வந்து மருந்து அடிச்சிருங்க. மற்றவங்க தோட்டத்துல எல்லாம் ஒவ்வொரு தோட்டத்தில் நானே பார்த்துருக்குறேன்.
ஆ.
அவங்க கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாகிறதுனால கொஞ்சம் உனியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்க.
ம்.
இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயெல்லாம் மேயிற மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க.
ம்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயெல்லாம் நிறையா ஊனியெல்லாம் இருக்குங்க.
ம்.
அதுக்கு இருந்தே தீருங்க.
இருக்குது. ஆ.
நம்மளது அந்த அளவுக்குள்ள ஓடிட்டு போகிறது இல்லைங்க.
போகிறதில்ல.
ஆமாங்க
சரி, அப்படி உண்ணி பிரச்சனை வந்துச்சுன்னா உண்ணி பிரச்சனைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன தீர்வு?
சார். அது ஒரு மருந்து இருக்குதுங்க.
என்ன மருந்துங்க சார்?
அது பேர் தெரியலிங்க. கடையில் தான் விற்கிதுங்க.
ஆ.
உனி மருந்து போட்டிருக்கு வச்சுருக்க.
ஆ.
உனி இந்த பேனுங்க அது இதுன்னு எல்லாம் இருக்குது.
ஆ. எப்படி நீங்கள் மாடுகளுக்கு எப்படி அடிக்கணுங்க உண்ணிக்கெல்லாம்?
இந்த தெனாசி சார். அதில் வந்துட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துங்க. நம்ம ஒரு குறிப்பிட்ட தண்ணிக்கு இருக்குங்க.
ஆ. ஆ.
அதுலேயே சொல்லிருப்பாங்க இத்தனை லிட்டர் தண்ணி கலந்துக்கோன்னு சொல்லி. அதில் கலந்து இத்தனை மில்லி அதில் ஊற்றிங்க.
சரிங்க.
நம்ம போட்டு இப்படி இப்படி தொடச்சி விட்றதாங்க.
ம்.
இப்படி இப்படி எல்லாம் இதெல்லாம் தொடச்சி விட்டு தொடச்சி விட்டுங்க.
லைட்டாக ஆ. ஆ. ஆ.
ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சுங்க அந்த மாட்டை வந்து நம்ம பைப்பில் தண்ணி பிடிச்சி கழுவி விட்டுறது, குளிப்பாட்டி விட்டுறது.
ஆ. அது விட்டுருங்களாங்க சார்? அது செத்து போயிடும்.
ஆ அது விட்டுருங்க, எல்லாம் செத்து போயிருங்க, செத்து போயிருங்க.
ஆ, ஓ. ஏன்னா மாடுகளுக்கு இந்த உனி இருந்தாலே ரொம்ப சிரமம் தான் இல்லைங்களா?
ஆமாம், உனி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு அது போடுற மேவெல்லாம் அந்த ரத்தம் அதில் அதே உறிஞ்சிருக்குங்க.
ஆ. ஆ.
மாடு வந்தீங்கன்னா எடை கம்மியாகிட்டு வருங்க, இழைச்சிட்டு வருங்க.
ம். ம்.
அந்த மாதிரி உனியெல்லாம் இல்லாத வச்சுட்டா தான் மாடு கொஞ்சம் நம்ம கறி இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கறி இருந்தால் தான் நல்லா விற்குங்க.
ஆமாம் ஆமாம்.
மாடுக்கு வந்துட்டு எப்பவுமே கறி ஜாஸ்தியாக இருந்தால் தான் விற்குங்க.
ஓ, இப்போ நம்ம செட்டு வந்து ஓப்பன் செட்டாக நீங்கள் வச்சுருக்கீங்க. இங்கே தான் நீங்கள் மாடுகளை கட்டுவீங்களா சார், இல்லை நீங்கள் அங்கே கூட?
சார் இங்கே ரெண்டு இடம் இருக்குதுங்க சார்.
நான் ரெண்டு இடத்துலையும் கட்டி.
ஆமாம், இது நம்ம இடம்னால அங்கே கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறதுனால இந்த பக்கம் வச்சுக்கிறோம்.
ஆ.
இங்கே மழையெல்லாம் வந்துச்சுன்னா அங்கே கொஞ்சம் பெரிய செட்டப் போட்டிருக்குறோங்க, அங்கே போய் கொண்டு போய் போட்டுருக்குங்க.
ஆ. ஓ. ஓ.
இது வந்து இந்த மரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரம் இந்த மரம் செட்டெல்லாம் இருக்குதுங்களா, அது வந்து வெயிலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வெயில், இந்த தை மாதத்துலேருந்து தை மாசி பங்குனி சித்திரை மாதம் நாலு மாதம் வெயில் ஜாஸ்தி அடிக்கும்.
நான் இதுவே ஆ. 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 ம். ம்.
இந்த மாடுகள்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு தாங்காதுங்க தாங்காதுங்க.
தாங்காது. ஆ, அதனால் கொஞ்சம் பராமரிப்பு நல்லா இருக்கும்.
ஆமாங்க, நல்லா நாட்டு மாடுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாடுகள்லாம் பார்க்கும்போது வெயிலுக்கு தாங்குங்க.
ஆ. ஆ.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் தாங்காதுங்க சார்.
வெயிலுக்கு தா தாங்காது. ஓ.
நம்மளே பார்த்தீங்கன்னா வெயிலுன்னு சொல்லி நிழல் தள்ளி நின்றுப்போம், அதுவும் நம்ம என்ன பண்ண முடியும்
ம். ஆ, மாடுகளை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்களா சார் ஃப்யூச்சரில்?
சார். மாடு இப்போ இப்போ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆள் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு வெளியே எங்கே எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு மாடு மே அதுக்குன்னே பார்க்கணுங்க.
ஆ. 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 ஆ.
தட்டு அரைக்கணுங்க, தீவனம் கொண்டு போய் போட்டு வைக்கணுங்க. தண்ணி அந்த டைம் வரக்குள்ளே அந்த தீவனம் தாளின்னு சொல்லுவாங்க, தாலி தொட்டி தாளியில் எல்லாம் போட்டு வைக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே அதெல்லாம் கொஞ்சம் ஊறணுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊருக்குங்க வச்சுங்க.
ம். ம். ம்.
புண்ணாக்கெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் ஊறுங்க ஊறுங்க அந்த டேஸ்ட்டுக்கு வருங்க.
ம்.
நல்லா கொஞ்சம் புளிச்சுக்குங்க.
ம்.
தண்ணி ஊற்றும் போது ஒரு தாளி தாளி தண்ணி அப்படியே குடிக்குங்க.
ம்.
எல்லாம் வச்சாச்சாங்க சார் பால் கறக்குங்க. சும்மா நம்ம ஓசி தூக்கிட்டு போனால் பால் கறக்காதுங்க.
பால் கறக்கும். <laughs> ஆ, அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா சார்?
ஆமாங்க, அந்த மாதிரி இருக்குங்க
ஓகே. இப்போ மாடு வந்து நீங்கள் இப்போ கட்டியே வச்சுருப்பீங்களா, இல்லை மேய்ச்சலுக்கும் நீங்கள் விடுவீங்களா?
சார். மேய்ச்சலுக்கும் விடுவோங்க சார்.
ஆ.
ஒரு சில சமயம்லாம் ஆகிட்டா நம்ம வா வாழைக்காட்டுக்குள்ளேயெல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம வாழை வந்து வெட்டாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
வாழைக்காடு வந்து வெட்டாயிருச்சுன்னா மாட்டை அவுத்துட்டா ஒன்றும் ஆகாதுங்க.
ஆ. ஆ.
இப்போ இந்த மாதிரி இருக்கிற ச ஸ்டேஜ்லாம் கம்மி விட்டோம்னா மாடு அந்த குருத்து பிடிச்சி கடிச்சு இழுத்துடுங்க, வாழையை முறிச்சிடுங்க.
ம். ம். ம்.
ஒரு தார் வந்து ஒரு எழுநூறுவாய்க்கு விற்கும், ஐநூறுரூவாய்க்கு விற்கும், ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும் வேலை வந்தால்.
ம். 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 ம்.
அப்புறம் அது நம்ம விவசாயம் பண்ணுறதுனால இப்போ விட முடியாதுங்க.
ஆ. ஓ.
அதே வாழை வந்து வெட்டாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அறுவடை ஆயிடுச்சுன்னா நம்ம அதுக்குள்ளே விட்டுட்டா ஒன்றும் ஆகாதுங்க, அது பாட்டுக்கு மேய்ச்சிட்டு வந்துருங்க
ஆ. ஆ. ஓ. மேய்ச்சிட்டு. இப்போ ஒரு மாடு வந்து எவ்வளோ கன்றுகள் தன்னுடைய ஆயுளில் வந்து ஈனுங்க?
சார். எப்படி இருந்தாலுமே அவங்களும் ஒரு மாடு வந்து ஒரு ஒரு பதினஞ்சு டைமு இருக்குங்க.
பதினஞ்சு கன்றுகள் ஈனும்.
ம்
அப்போ அதனுடைய வயது வந்து எவ்வளோன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா சார்?
சரி, அப்புறம் அப் நான் கரெக்டாக தெரியாது, என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
அது வந்து ஒரு மாடு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இரு பதினஞ்சு வருஷம் கேரண்டியாக இருக்குங்க.
ஆ. பதினஞ்சு. ஆ. இருக்கும்.
அது வந்து ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிருங்க.
ஆ.
ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகிட்டா தான் கன்றுக்குட்டி போடுறதுக்கு ஸ்டேஜுக்கு வந்து கன்றுக்குட்டி போடுங்க.
ஆ. ஆ.
அப்புறம் வருஷமான போட்டுக்குங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் போட்டுருவோம்.
ஓ. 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 இப்படி ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாங்க
மேய்ச்சலுக்கு விடாமல் நம்ம ஒரே இடத்துல கட்டி வைக்கிறது நல்லதுங்களா, இல்லை மேய்ச்சலுக்கு விடுறது நல்லதுங்களா? மாடுகளை ஒரு காலார நடக்க வைக்கிறது.
நல்லா காலுகெல்லாம் போயிட்டு வந்துச்சுன்னா நல்லா மாடுகளுக்கெல்லாம் நல்லா காலுக்கு இதெல்லாம் நல்லா இருக்குது.
ஓ! ஆ.
அந்தளவுக்கு நம்ம மேய்ச்சலுக்கு இடம் இருக்கணுங்க.
இடம் இருந்தாலும்.
இடம் இருக்கணுங்க.
ஆ. ஆ.
ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போய் சுற்றிட்டு வந்ததுன்னா மாடுகளுக்கு வந்து நல்லா சாயந்தரமானா வந்து அப்பவும் இந்த இந்த கட்டுத்தீனி போட்டு தான் ஆகணுங்க சார்.
ஆ. ம்.
கட்டுத்தீனி போடலைன்னா மாட்டுக்கு மேய்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா அது நடக்காதுங்க. ஆமாங்க.
நடக்காது இல்லைங்களா? ஓகே. இப்போ சாணம் எல்லாம் இருக்குதுல்ல சார், சாணத்தில் வந்து மாட்டுக்கு வந்து ஏதாவது நோய்வாய்ப்பட்டுருச்சு அப்படின்னா அதனுடைய சாணத்திலேயே அது காட்டி கொடுக்குங்களா?
ஆ
எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு?
சார், அது வந்து மாட்டுக்கு வயிற்றுக்குள்ளே ஏதாச்சும் தொந்தரவு வந்துச்சுன்னா அந்த வயிறு வந்து சாணி லூஸாக போடும், நமக்கு லூஸ் மோஷன் ஆகுது இல்லைங்க நம்மளுக்கு, அந்த மாதிரி மாட்டுக்கு.
ஆ. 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 ஆமாமா.
இல்லைன்னா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கெட்டியாக நல்லா கெட்டியாக போடுங்க.
ஆ.
கெட்டியாக போட்டுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓ! நல்லாயிருக்கும்.
அப்புறம் அதே அந்த வாழைக்கன்றுகள்லாம் சின்ன சின்ன இளங்கன்றுகள்லாம் போட்டுச்சுன்னா, இல்லை அதுக்கு ஏதாச்சும் இந்த பூச்சி கூடுங்களா மேயிற இடத்துல பூச்சி கூடுங்க அந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா மாட்டுக்கு வந்து வயிறு எடுத்துட்ருங்க.
ஆ. ம். ம்.
வயிறு எடுத்துட்டு நம்ம கடையில் மாத்திரை வைக்கிறதுங்க.
ம்.
வாங்கிட்டு வந்து மாத்திரை வந்து தனியாக கொடுத்தா சாப்பிடாதுங்க. அந்த பழத்தில் பழத்துலையோ ஏதோ ஒன்றுலையோ பிடிச்சி நம்ம கொடுத்துருவணுங்க.
ம். ம். ஓ!
நம்ம பழம் இந்த நேந்திரம் பழம் பார்த்தீங்கன்னா சோறு இருக்குங்க.
ஆ.
அதில் பழத்தில் இடையில சொருகி பழம் நல்லா சாப்பிடும், விரும்பி சாப்பிடும் மாடு.
ஓ!
அதில் வச்சு கொடுத்துட்டா ஒரு ரெண்டு நாளில் நம்மளுக்கு நல்லா இது ஆ ஒரு நாளில் இன்றைக்கி கொடுத்துட்டோம்னா நாளைக்கு வந்து மாட்டுக்கு கேட்டுருங்க.
ரெடி ஆயிரும். ஆ. ந நல்லாயிரும்.
ஆமாங்க.
ஓகே. சரிங்க சார். உங்களுடைய பொன்னான நேரத்தில் பல தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம் சரிங்க.
ஸோ நம்மளுடைய மீனவர் இனத்தை பற்றியும், நம்மளுடைய இந்த கிராமத்தை பற்றியும் ஒரு கடைசியாக ஒரு இறுதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி முடிச்சிடலாங்க சார்.
ம் சரிங்க. இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா அது அதாங்க ஒரு எல்லாமே இங்கேருந்து நம்ம கீழே ஊருக்குள்ள எல்லாம் எடுத்து போய் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீட்டுக்கு வீடு பரிசல் இருக்குங்க, வலை இருக்குங்க, துடுப்பு இருக்குங்க, எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த அந்தந்த சீசன் வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே வந்து நெல்லுக்கு பாசனத்துக்காக எடுத்து விட்டுட்டாங்க. தண்ணி பவானி சாகர் டேம்லேருந்து எடுத்து விட்டுட்டாங்க, கீழே எடுத்து விட்டாங்க. அப்போ வந்து தண்ணி இறங்கிட்டு இருக்குங்க. அவங்களுக்கு பாசனம் போக இறங்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி இறங்கும் போதுங்க நல்லா மீன் எடுக்குன்னு வைங்க, நல்லா மீன் பிடிக்கும், மீன் எடுக்குங்க.
ம்.
நூற்றி இருபது அடி தேக்கங்க பவானி சாகர் டேமில். நூற்றி இருபது அடி தேங்கிருச்சுன்னா, தண்ணி தேங்கிருச்சுன்னா வந்து எல்லாமே மீன் வந்து எடுக்காதுங்க.
ம்.
மீன் அவ்வளோக்கா கிடைக்காதுங்க. ஒரு கூலி அளவுக்கு கூட எடுக்காதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லா இப்போ தண்ணி குறையிறதுனால ஒரு ஆள் பொம்பளையும் ஆம்பளையும் போயிட்டு வந்தாங்கன்னா ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிடிக்கிறாங்க.
ஆ.
இப்போ அதை இன்னும் கொஞ்சம் கம்மியாயிட்டா அவங்கள ஏதாச்சும் வாரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பிடிப்பாங்க, மீன் பிடிப்பாங்க.
புடிப்பாங்க. மீ தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களால் மீன் பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
சொல்லுவாங்க. அது பாரஸ்ட்டுக்குள்ளே போய் கட்டை கட்டைக்குள்ளே உள்ளே போயிருதுங்க.
ஓ! ஆ. ஆ.
மீன் வந்து வலை போடுறக்கு இடம் இருக்காதுங்க, முள் மாட்டிக்குங்க, வலை கிழ கிழிஞ்சு போயிருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு கிழிஞ்சு போகுங்க.
ம். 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 தினசரி நீங்கள் எந்த டைமில் வந்து வலைய போடுவீங்க? ஏ மாலை வேளையில?
சார் இப்போ சாயந்தரம் வேணால ஒரு நாலு மணிக்கு மூணு மணிக்கு போயிடுவாங்க.
ஆ.
காற்று இல்லாத காற்று வந்துச்சுன்னா பரிசில் ஓட்ட முடியாதுங்க.
ஆ.
நம்ம மீன் கரெக்டாக அந்த அந்த இடத்துக்கு போய் வலை போட முடியாதுங்க.
ஆ. ஆ.
காற்று இல்லாத சமயத்தில் போய் வலையை போட்டு விட்டுட்டு காற்று ஏதாச்சும் இந்த நாலு மணி சமயத்தில் காற்று இருந்துச்சுன்னா சாயந்தரம் நைட்டுக்கு கூட போடுவாங்க.
ஆ. ம்.
பேட்டரி போட்டு கூட தண்ணிக்குள்ளே ஒரு நேக்காக வலை போட்டு வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கேயே வர முடியலைன்னா பத்து பரிசல்காரங்க சேர்ந்துட்டு அங்கேயே படுத்துக்குவாங்க.
ம்.
யானையெல்லாம் இருக்குதுங்க, யானை பன்னி மானு எல்லாம் இருக்குதுங்க.
ஆ. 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 ஆ.
அது யானை தொந்தரவு இருக்கும் கொஞ்சம்.
ம்.
அது கொஞ்சம் இந்த இருக்கவங்க கொஞ்சம் நுணுக்கமாக இருப்பாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு நேக்காக பார்த்து அங்கேயே இந்த மாத்தலையிலே படுத்துட்டு தீயை போட்டுட்டு குளிர் காஞ்சிட்டு நம்ம படுத்துட்டு அப்படியே யானையெல்லாம் முடுக்கிட்டு அப்புறம் மீன்.
ம். ஆ. ஆ. இப்போ யானைகள் இந்த ஏரியா பக்கம் வருதுங்களாங்க சார்?
இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் சார் இங்கே போயிட்டுங்கன்னா நீர்த்தேக்க பகுதியில் யானை வந்து இந்த டைமுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கீழே வருங்க.
ஆ. ஆ. ஓ! இந்த ஆ.
அருகம்புல் மேயருக்கெல்லாம் யானைக்கு வருங்க.
ஆ. ஆ.
தொந்தரவு பண்ணாதுங்களா உங்களை?
தொந்தரவெல்லாம் பண்ணாதுங்க.
ஆ.
பக்கமாக ஓகே ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வந்து ஆனை வந்துச்சுன்னா ஒரு அரை கிலோமீட்ரு அந்த பக்கம் பார்க்கலாங்க.
ம். ம்.
நாம் இந்த பக்கம் நின்று பேசிக்கலாம்.
ஓ.
அது வரைக்கும் பக்கத்தில் போகக்கூடாதுங்க
எத்தனை யானைங்க சார்? கூட்டமாக கூட வருங்களா?
சார். கூட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயும் வருங்க, ஒன்று ஒரு ரெண்டு ரூபாயும் வருங்க, மூணு ரூபாயும் வருங்க.
ஆ. ஆ.
இந்த ஒத்தையாக வர்றது ஒண்டி யானைன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது கொஞ்சம் ஆளுகளெல்லாம் மிரட்டிட்டு வருங்க.
ஓ, அதுதான் கொஞ்சம் பயமே.
ஆமாங்க.
ஆ.
அப்புறம் ரெண்டு மூணு இருக்கிறதெல்லாம் நம்ம சத்தம் போட்டால் ஏதாச்சும் நம்ம விவசாயத்து காட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா சத்தம் போட்டால் போயிருங்க.
ஆ. ஆ. ஆ.
அது பசிக்கு வருங்க. அதுக்கு அஞ்சு அறிவுங்க.
ஆ. ஆ.
நாம் என்னதான் தங்கத்தவே வளர்த்தி வச்சிருந்தாலும் அது சாப்பிட்றதுக்கு வந்து தான் தீருங்க.
ம். ஆமாம் சார். மீன் ஏதாவது தேவைப்பட்டால் உங்களை அணுகலாமா?
மீன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா டேம் மீன் அப்படியே ஒரு நாள் வந்து பார்த்துட்டு மீன் அது பிடிக்கிற இடத்துக்கு நாங்கள் பிடிக்கிற இடத்துக்கே கொடுப்பாங்க மீனுங்க.
ம். ஆ. ம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க சார்.
சார் கான்டாக்ட் நம்பர் வந்து nine five nine seven zero six two one two ஃபைவ்ங்க. அதாவது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு சைபர் ஆறு இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சுங்க நம்ம நம்பருங்க. யார் வேணால் கூப்பிட்லாங்க, பேசலாங்க. இந்த பக்கம் நம்ம பவானி சாகர் டேம் பகுதியில் நீர்த்தேக்க பகுதியில் இருக்கிறவங்க. டேம் அந்த பக்கம் இருக்குங்க, அந்த நீர் தேக்கத்த பகுதியில் இருக்கிறோங்க. நாங்கள் ஃபாரஸ்ட் ஓரத்தில் இருக்கிறவங்க.
ஓகே சார், மிக்க நன்றி சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றிங்க சார். நன்றி சார். ஓகேங்க சார்.
சார் வந்து பார்த்தீங்கன்னா சாருடைய பேட்டியை எனக்கு முடிக்கவே தோணலை, டைரெக்டாகவே உங்ககிட்ட சொல்கிறேன். அவர் பேச பேச இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம வருவோம், கண்டிப்பாக வரோம் சார். எங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் காட்டுங்க.
கண்டிப்பாக வாங்க சார்.
ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாட்டுப் பண்ணை மட்டும் இல்லாமல் ஒரு மீன்பிடி ஒரு தொழிலையும் மேற்கொண்டு அவர் வந்து ஒரு விவசாயத்துறையிலையும் சாதித்த ஒரு இளைஞராக இருக்கார். எஸ்எஸ்எல்சி தான் படித்தேன்னு சொன்னார். ஆனால் எஸ்எஸ்எல்சியை தாண்டி அவர் வாழ்க்கைங்கிற ஒரு படிப்பில் வந்து அவர் சாதிச்சிருக்காருங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Siva Arun Tv Insta பேஜை ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.